ஓசூரில் பழுதான தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள் சரி செய்யப்படும். நான்கு பேரிங்குகளும் மாற்றி பொருத்தப்பட வேண்டும் என தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் தகவல். பழுது சீர் செய்யும் பணிகள் நிறைவடையும் வரை மாற்றுப்பாதை ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்துள்ள மேம்பாலத்தில் நேற்று சுமார் அரை அடி அகலத்திற்கு சாலைகள் அமைந்த பீம்கள் நகர்ந்து விரிசல் விடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக மேம்பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மண்டல மேலாளர் மற்றும் அவரது தொழில்நுட்ப குழுவினருடன் இன்று அந்த பகுதியை நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அதே சமயம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை மற்றும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் உள்ளிட்டோரும் இந்த பாலம் விரிசல் அடைந்த பகுதியை நேரில் பார்வையிட்டு ஆலோசனைகள் மேற்கொண்டனர். ஆலோசனைகள் முடிவடைந்த நிலையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்த மண்டல மேலாளர் வீரேந்திரா சாம்பியர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் கூறும் பொழுது, மேம்பாலங்களில் சாலைகள் அமைக்கப்பட்டு பீன்கள் பொருத்தும் பொழுது தூண்களின் மீது அமர்ந்த பீரிங்குகள் பயன்படுத்தப்படுகிறது. இது ஆறு வழி சாலை அமைந்த மேம்பாலம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. பேரிங்குகள் தாங்கும் இடத்தில் மட்டும் இது போன்ற நகர்வு நடக்கின்றது. இது போன்ற நிகழ்வுகள் இந்த மேம்பாலத்தின் மீது அதிக கனர வாகனங்கள், குறிப்பாக பல மல்டி ஆக்சில் கொண்ட வாகனங்கள் இயக்கப்படுவதாலும் திடீர் பிரேக்குகள் போடுவதாலும் இது போன்ற பேரிங் பேரியர் எனப்படும் குறைபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாங்கள் ஆய்வு மேற்கொண்டதில் கட்டமைப்புக்கு எந்த சேதாரமும் இல்லை, ஆபத்தும் இல்லை. பேரிங்குகள் மட்டும் தான் மாற்றப்பட வேண்டும். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் இதற்கான பணிகள் துவங்கி நிறைவடையும் என எதிர்பார்க்கிறோம். மேலும் இது போன்ற நகர்வுகள் இந்த இதே மேம்பாலத்தில் வேறு பகுதிகளில் நகர்ந்துள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளவும். இதனைத் தொடர்ந்து இலகுர வாகனங்கள் இதில், அதாவது ஆர் எச் எஸ் எனப்படும் வலதுபுற சாலை பகுதியில் அனுமதிக்கப்படும். இத்தோடு மட்டுமல்லாமல் டெல்லியிலிருந்து இந்த நிபுணர்களும் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் இங்கே வரவுள்ளனர். இது குறித்து அவர்களுடன் கலந்து ஆலோசனைகள் பெற உள்ளோம். இதனிடையே மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையினரும் இது குறித்து விவாதித்தோம். இது தொடர்ச்சியாக நிரந்தர தீர்வு ஏற்படுத்தும் வரை ஒரு வழி சாலையாக பகுதியில் மட்டுமே வாகனங்களை அனுமதித்து இயக்கப்படும். இதர போக்குவரத்தை மாற்றம் செய்வதற்கு உண்டான அறிவுரைகளும் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதில் பொருத்தப்பட்டுள்ள நான்கு பேருந்து பேருங்குகளும் மாற்றி பொருத்தப்பட வேண்டும் என்பதால் இதற்கு அதிகபட்சம் ஒரு மாத காலம் ஆகலாம். எனவே அதற்கு பிறகு நிரந்தர தீர்வு ஏற்படும் என அவர் தெரிவித்தார். பேட்டி வீரேந்திர சாம்பியன், மண்டல மேலாளர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம், சென்னை. தினேஷ்குமார், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஓசூரில் இந்த பிரிட்ஜில் வந்து ஒரு லேட்ரல் ஷிஃப்ட் நோட்டீஸ் பண்ணதுனால நேற்று இரவிலிருந்து இந்த பாலத்தின் மேல் வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இன்று வந்து காவல்துறையினர், தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், வருவாய்த்துறையினர் அனைவரோடும் இங்கே ஒரு கூட்டாய்வு ஒன்று மேற்கொண்டு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை வந்து தெரிவிக்கிறோம். முதல்ல வந்து பெங்களூரிலிருந்து சேலத்திலிருந்து பெங்களூர் நோக்கி வரக்கூடிய கனரக வாகனங்களை தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தருமபுரி காவல் கண்காணிப்பாளரிடம் கலந்து பேசி பாலக்கோடு வழியாக திருப்பிவிட்டு ராயக்கோட்டை வந்து ராயக்கோட்டையிலிருந்து ஒசூர் வந்து இஎஸ்ஐ ரிங் ரோடு எடுத்து செல்லுமாறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களில் முதலில் சூளகிரியிலிருந்து உத்தனப்பள்ளிக்கு திருப்பிவிட்டு உத்தனப்பள்ளியிலிருந்து மறுபடியும் இங்கே சீதாராமேடு வந்து இங்கே இஎஸ்ஐ ரிங் ரோடு எடுத்து செல்லுமாறு திருப்பிடப்பட்டிருக்கிறது. தொரப்பள்ளி அக்ரஹாரத்திலிருந்து ஒன்னல்வாடிக்கு வாகனங்கள் திருப்பிடப்பட்டு ஒன்னல்வாடியிலிருந்து மறுபடியும் அதே இஎஸ்ஐ ரிங் ரோடை பிடித்து நமது சூசுவாடி சென்று பெங்களூர் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது இல்லாமல் இந்த சீதாராம் மேடுலேயும் வந்து வாகனங்கள் மறுபடியும் இஎஸ்ஐ ரிங் ரோடில் திருப்பி விடப்பட்டு ஜூசுவாடிக்கு வந்து அங்கிருந்து பெங்களூர் செல்லுமாறு ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஐந்தாவது டைவர்ஷனாக இந்த நாம் பார்க்கக்கூடிய பெங்களூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் பாலத்தில் மூன்று லேன் இருக்கு. அதில் ஒரு லேன் வந்து கிருஷ்ணகிரியிலிருந்து பெங்களூர் செல்லும் வாகனங்களுக்கும், இரண்டு லேன்கள் வந்து பெங்களூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் வாகனங்களுக்கும் ஏற்பாடு மாதிரி பிரித்து விடுறதுக்கும் வந்து நம்ம பேசியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம இந்த நகாய் அவங்கள வச்சு டிராஃபிக் வார்டன்ஸ் அடிஷ்னலாக டிப்ளாய் பண்ணி ரோட்டுக்கு நடுவில் போட வேண்டிய பேரிகேட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு அந்த இடத்துல வந்து சேஃப்டி வந்து பேரமௌண்ட்டாக ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக வச்சு அதுக்குண்டான வேலைகளையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நகாயிலிருந்து ஆர்ஓ வந்திருக்கிறாரு, நகாய் பிடி இங்கே இருக்காரு, பிரிட்ஜ் எக்ஸ்பர்ட்டும் வந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த பாலத்துடைய ஸ்திர ஸ்திரத்தன்மையை பார்த்து பாலம் வந்து உறுதியாக இருக்கும் பட்சத்தில் வந்து லைட் வெஹிக்கிள்ஸ் இலகுரக வாகனங்களை வந்து அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒரு மாத காலம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராஃபிக் டைவர்ஷன்ஸை வந்து இன்னைக்கு சாயங்காலம் வரக்கூடிய ஊர் திரும்பக்கூடிய மக்கள் வருவதற்குள் போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளோம். அதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து ஒத்துழைப்பும் கொடுப்போம் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதனால் கூடுதலாக காவலர்கள் மற்றும் கூடுதலாக டிராஃபிக் வார்டன்ஸை நியமித்து இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து சரி செய்வதற்கான அனைத்து பணிகளும் போர்க்கால அடிப்படையில் நடந்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பாலத்துல அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ஜூஜுவாடியில இருந்து போச்சு. அவுட்டர் ரிங் ரோடு பணி வேகப்படுத்தியிருந்தா அந்த பாகலூர் ரோடு பிரச்சனையும் வந்திருக்காது.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நூற்றி பத்தாவது விதியின் கீழ் முந்நூற்றி எழுபது கோடி ரூபாய் பாகலூர் அவுட்டர் ரிங் ரோடுக்கு வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
டைவர்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
பாகலூர் அவுட்டர் ரிங் ரோடு நீங்கள் சொன்ன பேரண்டப்பள்ளியிலிருந்து சூசுவாடி வரைக்கும் பதினோரு கிராமங்கள் இருக்குது. அந்த பதினோரு கிராமங்களில் ஆறு கிராமங்களில் நில எடுப்பு பணி முடிந்து விட்டது. மிச்ச ஐந்து கிராமங்களில் வந்து நில எடுப்பு பணி வந்து முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னொரு இருபது நாளில் வந்து முடிஞ்சிடும். அந்த சாலை வேலையானது வந்து வெகு விரைவில் வந்து துவங்க இருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாகலூர் ரோடு இப்போ ஒர்க்கு போயிட்டுருக்கு. பாகலூரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஜீமங்கலத்திலேருந்து டி கொத்தப்பள்ளி வரைக்கும் ஒரு அவுட்டர் ஒரு outer ring road bypass road Bagalur bypass போயிட்டுருக்கு. அந்த ஒரு ஜூசுவாடி டு பேரண்டப்பள்ளி ரோடு வந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஆல்ரெடி இங்கே ஒரு சர்வீஸ் ரோடு இருக்குது. இது இல்லாமல் நம்ம ஏ ஃபோர் ஏ ஃபோர்னு சென்னாத்தூர் நார்த் ரிங் ரோடுன்னு ஒன்று அதையுமே வந்து நம்ம ப்ரொபோசல் வச்சிருக்கோம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒசூர் டவுனுக்குள்ளே எந்த வாகனமும் வராமல் எல்லா வாகனமுமே வந்து டைவர்ட் ஆயிரும். இது இல்லாமல் N H eight forty four satellite ring road ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. ஒரு ஒரு சில பணிகள் தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இதெல்லாம் வந்து வருங்காலத்தில் வந்து ஒசூர் நகரம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், வெகு வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு வந்து ஒசூர் மாநகராட்சியின் வளர்ச்சியில் மிக மிக கவனத்துடன் பா பார்த்து பல திட்டங்களை வந்து அறிவித்திருக்கிறது. ஸோ இந்த டிராஃபிக் இந்த எல்லா ரோடுமே கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டு ரோடு நான் சொல்லியிருக்கேன். இந்த ரோடெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு உள்ள டிராஃபிக் இருக்கக்கூடிய நிலைமையே வந்து வராது.
வந்து லைட் வெஹிக்கிள்
லைட் வெஹிக்கல்ஸ் மட்டும் அலோவ் பண்ணலாம் ஆர்ஓ சார் சொல்றாரு. அது பிரிட்ஜ் எக்ஸ்பர்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. ஒரு ரோட்டில் வந்து ரெண்டு வகையான இருக்குங்க. ஒன்று வந்து கீழே யூட்டிலிட்டி இருக்குது, அதாவது ட்ரிங்கிங் வாட்டர் யூட்டிலிட்டி, யூஜிடி யூட்டிலிட்டிலாம் இருக்கும்போது அதை ஷிஃப்ட் பண்ணிட்டு பண்ணலை அப்படின்னா அவசர கதியில் பண்ணும்போது என்ன ஆகும், இது வரைக்கும் தண்ணி போயிட்டு இருந்த இடத்துக்கு தண்ணி போகாத ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுறாங்க. அதை விரைவுபடுத்துவதற்கும் நம்ம வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். நான் விரைவாக வந்து போடுறதுக்கும் நம்ம வந்து எடுத்துறோம்.
This flyover is a uh, six lane flyover and it was uh, constructed somewhere in the year two thousand two. So more than twenty years back it was constructed. So uh, the basically uh, the distress has happened in the bearing only. So there is a failure of bearing. So that may happen due to some, because now we are having so many multi-axle vehicles, that may happen due to sudden brakes or uh, sudden impact on this. So we have noticed it, and uh, uh, now what we can say that uh, uh, there is a no major, no damage to the structure. So only point is that we have to replace the bearings, and uh, for, for next forty-eight hours we will observe it that whether further any rotation or uh, additional uh, displacement is there. If it is not found, then we will allow the light vehicle, uh, light traffic on the, uh, on the, on this particular carriageway, R H S side. And uh, apart from this, our bridge expert is also coming from Delhi. Probably, probably within two hours we will be here. We will take his advice also. And in the meantime, uh, we have discussed the matter with the collector sir. And on the other L H S side, one lane uh, we will, uh, uh, we are having three lanes. So one lane will be uh, for the traffic which is coming from the Hosur side, and uh, that there we will allow the light, uh, Uh, light traffic only. So uh, this uh, all four bearings have to be replaced. So permanent rectification will be done. It may take around maximum one month. So we are on the job and uh, we will do it within time. Thank you. I am Virendra Sambyal, R O Chennai. R O Chennai.